வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. நம்ம நேற்று என்ன சொன்னோமோ அதே தான் வச்சுக்கிறாங்க, வேறு எதுவும் மாறியே வைக்கல. நேற்று கொடுத்த மாதிரியே நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. பார்த்திங்கன்னா நம்ம என்ன சொன்னோன்னா எழுநூற்றி ரெண்டு தான் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி எழுநூற்றி ரெண்டு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், எழுநூற்றி ரெண்டு அதிகமாக வந்திருக்கு இங்கே. அதே மாதிரி ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி எழுநூற்றி ரெண்டுங்கிற நம்பர் அழகாக தூக்கி வச்சுருக்கிறாங்க. சூப்பரான வின்னிங். இந்த இது மட்டும் தான் வச்சாங்களான்னு பார்த்தா இல்லை, இன்னொரு எழுநூற்றி ரெண்டு இங்கே வச்சுருக்காங்க, இரநூத்தி ஏழு இங்கே பாருங்கள், அதுவும் நமக்கு வச்சுட்டாங்க. நமக்கு இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ஏழு ஏழுன்னு வச்சு நமக்கு ரெண்டு பேட்டர்னுமே அடித்து அசத்திருந்தாங்க இன்றைக்கி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ ரெண்டு இது வந்து நமக்கு சூப்பராக வின்னிங் கிடச்சிது. இதே மெத்தடை ரெண்டு ஜீரோ ஏழு சரிங்களா. எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு அருமையான மெத்தேடு, அருமையான ஒரு வின்னிங் சரிங்களா. சூப்பராக ஒரு அருமையான மெத்தடில் பாருங்கள், ஒன்று ஏழு ஜீரோ ரெண்டு ரெண்டு ஜீரோ ஏழு செம்ம வின்னிங் நமக்கு இன்றைக்கி. எதை தான் எதிர்பார்த்தோம் அதே மாதிரி நமக்கு ஆடி இருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, சி போர்டில் நம்ம என்ன எதிர்பார்த்தோம், இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நானூற்றி பதினாலு இரநூத்தி பதினாலுன்னு எதிர்பார்த்தோமா, ரெண்டு ஒன்று நாலுன்னு எதிர்பார்த்தோமா. அடித்த நம்பர் என்ன அடிச்சுக்காங்க சி போர்டில் நமக்கு அதே தான் அடிச்சுக்கிறாங்க பாருங்கள். ஒரு நம்பர் மாற்றி அஞ்சாம் நம்பர் அடிச்சிட்டாங்க, அவ்வளோதான். ஜஸ்ட்டு மிஸ்ஸு ஜஸ்ட்டு மிஸ். இங்கே பாருங்கள் நம்ம என்ன கொடுத்தோம் பாருங்கள், அதே இதே நம்பர் தான் நம்ம கொடுத்தோம். கண்டிப்பாக இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படின்னு நம்ம கொடுத்தோமா இரநூத்தி பதினாலு இரநூத்தி பதினஞ்சு அவ்வளோதான். ஜஸ்ட்டு எப்போயுமே நம்ம கொடுக்குற நம்பர் அக்யூரேட்டாக வந்து விழுகிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி இரநூத்தி பதினேழு இங்கேயும் ஒரு இரநூத்தி பதினேழு இருக்குது பாருங்கள், அதையும் நம்ம கவனமாக பார்க்கணும். இரநூத்தி பதினேழு அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது, இரநூத்தி பதினேழு இருக்கா, அதே இரநூத்தி பதினஞ்சுன்னு அடிச்சுக்கிறாங்க, இரநூத்தி பதினாலுன்னு இருக்குது. இப்போ இதெல்லாம் நம்ம ஒவ்வொரு நம்பரை பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிடும் என்ன மாதிரி நம்பர்கள் அடுத்தடுத்து வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. நமக்கு ஈஸியாக கற்றுக்க முடியும், ஈஸியாக விண்டிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு முடியும் சரிங்களா. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி பேட்டர்னில் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய karunya-உடைய ரிசல்ட்டு அறுநூற்றி ஐம்பத்தி நாலாவது குழுக்கள் சரிங்களா. அறுநூற்றி ஐம்பத்தி நாலில் நமக்கு நாளைக்கு என்ன நம்பருங்க வரும் அப்படின்னா, எனக்கு நாலாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. எதனால் நாலாம் நம்பர் வருது அப்படின்னா நானூற்றி பத்து அப்படின்னு வந்திருக்கு. அதே மாதிரி நானூற்றி எழுபத்தி ஒன்று அப்படின்னு வரணும் சரிங்களா. எனக்கு அதுதான் தெரியுங்க பாருங்கள், நாலு ஏழு ஒன்று நானூற்றி எழுபத்தி ஒன்று எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது நானூற்றி எழுபத்தி ஒன்று ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பாருங்கள். இந்த கிராஸில் வச்ச மாதிரி நமக்கு மறுபடியும் இந்த கிராஸில் வச்சுட்டு போயிடுவாங்க. அப்படி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு நானூற்றி எழுபத்தி ஒன்று, அதாவது நானூ நானூற்றி எழுபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் இங்கே இருக்கா, நானூற்றி எழுபத்தி ஒன்று. அதே மாதிரி இங்கே வச்சாங்கன்னா நானூற்றி எழுபத்தி ஒன்று வந்துருமா? அதைத்தான் நம்ம எதிர்பார்க்குறோம். நாளைக்கு நானூற்றி எழுபத்தி ஒன்றுக்கான வாய்ப்புகள் சி போர்டில் இருக்குது. நாலாம் நம்பர் மறுபடியும் நமக்கு ஏ போர்டிலே கிடைக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. இங்கேயும் நானூற்றி எழுபத்தி ஒன்று, இங்கேயும் நானூற்றி எழுபத்தி ஒன்று நமக்கு அப்படியே வந்துடும். ஏன்னா இது வந்து நமக்கு கீழேருந்து இருக்கு இல்லையா, கீழேருந்து நமக்கு மேலே நானூற்றி எழுபத்தி ஒன்று. அதே மாதிரி தான் இங்கேயும் நமக்கு நானூற்றி எழுபத்தி ஒன்றுக்கு கீழேருந்து மேலே வரும், நாலாம் நம்பர் அப்படி வந்துடும் சரிங்களா.
கணக்கில் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துங்க. நாலாம் நம்பர் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. சரிங்களா? வந்துச்சுன்னு எடுத்துங்க. நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாலாம் நம்பரை பொறுத்தவரைக்கும் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வந்துடும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஏ போர்டு நமக்கு நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்க, இப்போ நாலாம் நம்பர் மட்டும்தான் ஏ போர்டில் வருமா அப்படின்னா இல்லை. நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர். எதனால் ஒன்பதாம் நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுன்னு வரலாம். எதனால் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா நமக்கு இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஆடவே கிடையாது. இந்த மாதம் பூராமே ஆட கிடையாது. கிட்டத்தட்ட முப்பத் முப்பது நாளாக பில்டிங்கில் இருக்குது ஏ போர்டில். கண்டிப்பாக அது மாதிரி ஆடுறக்கும் அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபது அப்படிங்கிற நம்பர் வந்துருச்சு. சரிங்களா? அப்போ நம்ம இங்கே ஒரு ஒன்பதாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுன்னு வரணும் இல்லையா? வரக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அப்போ நம்ம அது மாதிரி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ தொள்ளாயிரத்தி எழுபது அப்படிங்கிற ஒரு நம்பர் கிடச்சிருக்கு. அப்போ நம்ம இங்கே ஒரு ஒன்பதாம் நம்பர் வைக்கும் போது நமக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுங்கிற நம்பர் கிடைக்கும். அப்போ எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்புகள் நாளைக்கு ஒன்றாம் நம்பர்லேருந்து ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது இல்லையா? ரெண்டு பேட்டர்னுமே நமக்கு பக்கத்து பக்கத்து பேட்டர்ன் மாற்றி கூட கிடையாது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இது ஒரு ப பக்கத்து பேட்டர்ன், அதே மாதிரி இதுவும் நமக்கு பக்கத்து பேட்டர்ன். இதே மாதிரி நமக்கு இங்கேயும் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி ஒன்பதாம் நம்பர் இங்கே வச்சாலும் நமக்கு அதே பேட்டர்ன் மேட்ச் ஆயிரும். சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நாளைக்கு ஒன்பதா அல்லது நாலா ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் நாலு அல்லது ஒன்பதுங்கிற இந்த ரெண்டு போர்டுமே படுஜோராக வந்து விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் இந்த பேட்டர்னை கம்ப்ளீட் பண்ணுவாங்க. அது ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி எழுபத்தி ஒன்று அப்படின்னு வரலாம், தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுன்னு வரலாம். ஏன்னா ரெண்டுமே பக்கத்து பக்கத்து பேட்டர்ன் கண்டிப்பாக வந்து விழுகும், விழுகாமல் போகாது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா அஞ்சாம் நம்பர். எதனால் அஞ்சாம் நம்பர் எதிர்பார்க்குறோம்? அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி கணக்கில் வச்சுருக்கிறோம் அப்படின்னா ஜீரோ எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு. ஜீரோ எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா ஆல்ரெடி நிறைய டைம் அந்த மாதிரி வந்திருக்கு. ஜீரோ எழுபத்தி நாலு. சரிங்களா? அதே மாதிரி ஜீரோ எழுபத்தி ஒன்று. சரிங்களா? அதே மாதிரி ஜீரோ எழுபத்தி ரெண்டு, ஜீரோ எழுபத்தி ஆறு பாருங்கள். ஜீரோ எழுபத்தி ஆறுலாம் வந்துருச்சு பார்த்தீங்களா? ஜீரோ எழுபத்தி ஆறு அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா ஜீரோ எழுபத்தி அஞ்சுன்னு வரணும். புரியுதுங்களா? அஞ்சாம் நம்பர் வரும். ஜி சி போர்டில் பி போர்டில் அஞ்சாம் நம்பர் வரும். அப்படி வரல அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு நம்பர் மூணாம் நம்பர். எதனால் மூணாம் நம்பர் வருதுன்னா நமக்கு இங்கே பாருங்கள் ஜீரோ மூ ஜீரோ எழுபத்தி மூணு இந்த நம்பர் ஜீரோ எழுபத்தி மூணுங்கிற பேட்டர்ன் நமக்கு இருக்குது கையில். அதையும் நம்ம ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஜீரோ எழுபத்தி மூணு. சரிங்களா? இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வந்துருச்சுன்னா ஜீரோ எழுபத்தி மூணுங்கிற நம்பரும் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜீரோவுக்கு நமக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ஜீரோ எழுபத்தி மூணுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அதனால தான் நம்ம பி போர்டில் மூணாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். மூணாம் நம்பர் வந்துச்சுன்னா அங்கே கொடுத்த அதே நம்பர் நமக்கு இங்கேயே வந்துடும். சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே நம்பர் ஜீரோ எழுபத்தி மூணு ஜீரோ எழுபத்தி மூணுங்கிற இந்த மெத்தடு கண்டிப்பாக மேட்ச் ஆக மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ எழுபத்தி மூணுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அங்கேயும் மேட்ச் ஆயிடுச்சு, இங்கேயும் மேட்ச் ஆயிடுச்சு, பக்காவாக மேட்ச் ஆகிருக்கு. அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? கணக்கில் வச்சுருந்தீங்கன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டு, சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரு ஜீரோ ஜீரோ எதனால் வருது அப்படின்னா அதையும் நான் தெளிவாக சொல்லிடல. நூற்றி எழுபது இல்லையா, நூற்றி எழுபதுன்னு வரணும் ஜீரோ வச்சுச்சுன்னா. ஏன்னா ஏற்கனவே ஜீரோ நூற்றி எழுபதுக்கு நிறைய பேட்டர்ன் காமிச்சிருக்கிறோம். அந்த மாதிரி பேட்டர்ன் மூலியமாக நமக்கு நூற்றி எழுபது அப்படின்னு வரலாம். வரக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஒன்று ஏழு ஜீரோ சரிங்களா? எதனால் அந்த ஒன்று ஏழு ஜீரோ வருது அப்படின்னா ஒன்று ஏழு ஜீரோ இங்கே வந்துருச்சு பார்த்தீங்களா? அந்த மாதிரி நிறைய ஒன்றாம் நம்பர், அதாவது என்ன இந்த மாதம் பூராமே ஒன்று ஜீரோ ஏழு ரெண்டு இது மோஸ்ட் ஆஃப் the time அதிகமாக வரும், எல்லா போர்டுலேயும் வரும். நீங்கள் வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள், இந்த நம்பர் எல்லா இடத்துலையும் வந்திருக்கும். இங்கே பாருங்கள், நேற்று என்ன கொடுத்தாங்க, ஒன்று ஜீரோ ஒன்றுன்னு கொடுத்தாங்களா? அதுக்கு கீழே பாருங்கள் ஏழு ஏழுன்னு கொடுத்துட்டாங்க. மாதிரி ஏழாம் நம்பர் வரப்பில் அதிகமாக நமக்கு கிடைச்ச நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்று ஏழு ரெண்டு. இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வராதனால நம்ம கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு அதை பேஸ் பண்ணி ஆடுவாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அதனால தான் அந்த நம்பர் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள் சரிங்களா? நம்ம இன்றைக்கி கொடுத்த நம்பரும் இன்றைக்கி கொடுத்த நம்பரும் நேற்று அவங்க அடித்த நம்பரும் ரொம்ப இன்றைக்கி நம்ம கொடுக்குற நம்பரும் மூணும் ஒரே மாதிரியான மெத்தடு. ஏன்னா இப்போ நம்ம எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அடிக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஜீரோ ஏழு ரெண்டு இந்த மூணு நம்பர் இந்த மூணு ஒரே மாதிரியான காம்பினேஷனில் தான் அடிச்சுட்டு வராங்க உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் இருக்கா, ஜீரோ இருக்கா, ஒன்றாம் நம்பர் இருக்கா, ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மூணு நம்பர் ப வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் இது நீங்கள் எங்கெங்கே நீங்கள் பார்க்குறீங்களோ அங்கெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு தொடர்ந்து ஒன்றாம் நம்பர், ஏழாம் நம்பர், ஜீரோ ரெண்டு. நான் அதாவது மாற்றி சொல்கிறேன், நான் இல்லை தானே பாருங்கள். நீங்கள் எங்கெங்கே தொட்டு பார்த்தாலும் சரி, எங்கெங்கே இருந்தாலும் அதில் ஒன்றாம் நம்பர் ஏழு ஜீரோ திரும்ப ஒன்று சரிங்களா? எங்கேயாவது பக்கத்தில் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருவாங்க. சரி, அந்த மாதிரி தான் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொடுத்துட்டே இருந்திருக்காங்க இந்த மாதம் பூராமே. அதே மே அதே வந்து நம்ம க கண்டினியூ பண்ணி தான் நம்ம நாளைக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சி போர்டு நம்ம தெளிவாக சொல்கிறோம். சி போர்டு நாளைக்கு ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஜீரோ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே நம்ம ஏ போர்டு என்ன சொல்கிறோன்னா, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பார்க்கணும்னா அஞ்சு அல்லது மூணு. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக நமக்கு வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நம்ம என்ன நினைக்கிறோன்னா ஜீரோ பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா நூற்றி எழுபது அப்படிங்கிற நம்பர் வரணும். நூற்றி எழுபதுங்கிற நம்பர் நமக்கு ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கிடையாது, நம்ம இந்த மூணு நம்பருமே இந்த மூணு ட்ராவ்லையுமே நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இது தொடர்ந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். என்ன சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? அதாவது ரெண்டு ஏழு ஜீரோ அதே மாதிரி ஒன்று, இது மூணு நம்பருமே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த காம்பினேஷன் நம்பர் இருக்குது. அதனால் நம்ம நாளைக்கு சி போர்டில் ஒரு ஜீரோ வைக்கிறாங்க அப்படின்னா மறுபடியும் நமக்கு அதே மெத்தடை கண்டினியூ ஆகும். அதாவது ஒன்று ஏழு ஜீரோங்கிறது மறுபடியும் கண்டினியூ ஆகும் சரிங்களா? இப்போ ஏற்கனவே இருக்காங்களா ஒன்று ஏழு நாலு. அதே மாதிரி ஒன்று ஏழு ஜீரோ. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ஜீரோ திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள். ஏழு ஒன்று ஜீரோ ஏழு ஜீரோ திரும்ப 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 அதே நம்பர் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும் பாருங்கள். நீங்கள் வந்து நீங்கள் பாருங்கள். இப்போ நேற்று வந்து ரெண்டாம் நம்பர் கொடுத்துட்டாங்க, மாற்றி கொடுத்துருக்கலாம்லே, ஒன்றாம் நம்பர் கொடுத்தாங்க, ஜீரோ கொடுத்துட்டாங்க. இது ரெண்டு நம்பரும் கொடுத்து நிப்பாட்டிட்டு வேறு நம்பர் கொடுத்துருந்தா பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனால் கொடுக்கல. என்ன கொடுத்துருக்காங்க? ஏழு நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்போ நான் என்ன சொன்னேன்? ரெண்டு ஒன்று ஏழு ஜீரோ இது மூணும் ஒரே மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி தான் ஆடுறாங்களே தவிர மாற்றி ஆடவே இல்லை அவங்க. அதனால தான் நம்ம அன்னையிலேருந்து அதான் சொல்லிட்டு காட்டு கத்தா கத்திக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி தான் ஆடுறாங்க, நீங்கள் அதை கவனமாக பாருங்கள், வந்து கண்டிப்பாக வின்னிங் வரும்னு தான் சொல்லிகிட்டு இருக்கிறோம். சரிங்களா? அந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல நீங்கள் என்ன ஜீரோவில் என்னங்க வரும் அப்படின்னா ரெண்டாம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது. ரெண்டாம் நம்பர் தான் வரும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஜீரோ வரணும், இல்லை ரெண்டாம் நம்பர் வரணும். ஆனால் இந்த ஆட்டம் வந்து எப்படின்னா அந்த ஒன்றாம் நம்பரு ரெண்டாம் நம்பரு வச்சாச்சு, அதே ஒன்றாம் நம்பர் ஏழாம் நம்பர் வச்சாச்சு. இங்க பாருங்கள், ஒன்றாம் நம்பர் ஏழாம் நம்பர் வச்சாச்சு, ஜீரோ ஏழு வச்சாச்சு. அப்போ இந்த இடத்துல என்ன வரணும் அப்படி நீங்கள் கணக்கு வச்சிங்கன்னா திரும்ப வரக்கூடிய நம்பர் என்ன வரணும்? ஒன்று ஜீரோ வரணும், இல்லைன்னா ஏ ரெண்டாம் நம்பர் வரணும். அதுதான் கணக்கு. அப்போ ஜீரோ ரெண்டு அப்படிங்கிற நம்பர் நாளைக்கு கன்ஃபார்மாக வரும் அப்படிங்கிறது கணக்கில் வருது இல்லையா? அது மாதிரி தான் சொல்கிறோம். இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள், இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.